வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வந்து உப்பு உப்பு
எப்படி
அப்படி சொல்லுங்க.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
ஆ ஆ
இவர் தான் சமைச்சவர். டேஸ்ட் பண்ணி சொன்னவர் நல்லா இருக்குண்டு.
ஆ அப்புறம் என்ன சமைச்சவர் டேஸ்ட்டுன்னு சொன்னால் அப்புறம் என்ன?
பாப்போம். அதான்.
வணக்கம் வணக்கம். இங்கே அடுத்த செஃப் நிற்கிறார். ஓ அன்றைக்கு ஆமாம், உரும்புறாயில் சமைச்சவர்.
கோப்பாக்கே வந்துருக்கு.
ஆ ஃபேமஸ் தானே செஃப்.
வேற எங்க போய் வாரியோ?
வணக்கம் வணக்கம். எப்படி கூழ் குடிக்கிறாக்களை கேட்போம், எப்படி இருக்கு?
சொல்லுங்க, இவர் மாஸ்டர்.
ஹாய்,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருங்க.
ஆ அப்போ கூழை பற்றி சொல்லுங்கள், எப்படி இருக்கு கூழ்? இந்த சாவச்சேரி இந்த ஹிந்து காலேஜை பற்றி சொல்லுங்கள், உங்களோட பழைய மாணவர்கள் தானே.
ஓ, பழைய மாணவர் சங்கம் எப்போ ஆரம்பிச்சாங்க? எத்தனாம் ஆண்டு?
இப்போ 27 28 வருஷமா.
27 28 வருஷமாக தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ
அதே மாதிரி இந்த நெல்சன் பார்க்கில் தான் நாங்கள் ஒரு நாளும் கூடுவோம், ஒவ்வொரு வருஷம் கூடுவோம்.
ஆ வேறு எப்படி கூழுகள் எப்படி இருக்குது?
அருமை, சூப்பர்.
ஆ சூப்பராக இருக்குது. ஆ ஓகே.
நல்லா இருக்கு. நான் அந்த மாதிரி
ஆ அங்கே குடிச்சு முடிஞ்சதா நீங்கள்?
இல்லை இல்லை, இதுதான் குடிச்சு கொண்டு இருக்கணும். இன்னும் குடிப்போம். இன்னும் ஆக்கள் பெற போயினோம்.
ஆ ஓகே.
இப்போ நீங்கள் வெள்ளனம் வந்தபடியே அவ்வளோ பேர் இன்னும் வந்து கொண்டிருக்கிறோம்.
அதான் ஆமாம்.
நல்லா நடக்கும் கொண்டு இருக்கிறோம்.
ஆ thank you thank you. சுவாட்டி எடுப்போம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தம்பி. ஒன்று இருக்கிறோம். என்ன மாதிரி நீங்கள் ஒரு வருஷம் இந்த விடுறேன்னு நினைக்கிறீங்க?
ஓ இதுதானே உலாம்புள்ள எடுத்து பாப்பினம்.
நல்ல விஷயம். நீங்கள் தான் வந்து விளம்பரப்படுத்தணும் இதை.
ஓ
அது சொல்கிறேன், நீங்களும் இப்போ சின்ன காலேஜ் ஒரு வருஷம் நடக்காது வந்து கூழெல்லாம் குடிச்சு வீட்டை கொண்டு போய் கண்டெய்னரோட வர சொல்லி எல்லாம் சொல்லி
ஃபுல்லாக எடுத்து போகிறோம் நான்.
அவரை நடுக வார வரைக்கும் இல்லை, நீங்கள் அப்படி சொல்லுங்க.
இது இவனே சொல்லலையா?
ஆமாம், எப்படி இருக்கு கூழ்? கூழ் எப்படி இருக்கு? சூப்பரா? ஆ சாவச்சேரியில் குடித்த மாதிரி இருக்கும். நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எப்படி ஒன்று கூடல் போகுது?
கலாதியா போகுது.
ஆ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகள் எந்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுகளை சந்திச்சு இப்போ ஆயிடுச்சுங்களா?
கன பேரை சந்திக்கிறோம். கனகாலத்துக்கு பிறகு 40 வருஷத்துக்கு பிறகு ஆக்களை சந்திக்கிறோம்.
ஆ ரைட் ரைட் ரைட். அப்படியா? Right right, good good. நன்றியா. எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்கள். நீங்கள் எப்படி போகுது இன்றைய ஒன்று கூடல்? இப்போ ஆரம்பம்
எங்க சோசியல் மீடியால போட்டுடாட்டி காணுவாங்களே.
எப்படி இருக்கு? ஆ
இப்ப என்ன இந்து காலேஜ் ஒன்று கூட இருக்காரு.
ஆ ஆ இல்லை சரி.
வணக்கம் உறவுகளே, இன்றைய இந்த காணொளி சாவகச்சேரி இந்து கல்லூரி பழைய மாணவர் சங்கம் கனடா கிளை நடாத்துகின்ற ஒன்று கூடல். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். இங்கே லொத்தர் மாதிரி போட்டும் பிற்பகல் 3 பரிசுகள் வழங்க இருக்கிறார்கள். முதலாவது பரிசாக 55 இன்ச்சி டிவியும், இரண்டாவது பரிசாக $100 கிஃப்ட் கார்டு, மூன்றாவது பரிசாக $50 கிஃப்ட் கார்டும் வழங்கப்பட இருக்கின்றது. Breakfast
எல்லாம் நல்லா இருக்கு.
okay, good good good. கூழுக்கு வந்துட்டோம். இனி அப்போ லஞ்சுகள் இருக்குது தானே, பிரச்சனை இல்லை.
இந்த கிரவுண்ட் எல்லாம் ஒரு வருஷம் வராத கிரவுண்ட் இந்த வருஷம் வந்திருக்கான்.
ஆ right right, oh good.
Hindu college get together. அதை நான் அறிமுகப்படுத்துறேன் இவ்வளவு பேர்.
உங்களை பாக்குறக்கான தான் நாங்கள் வந்தது.
நல்ல விஷயம். இப்போ இதெல்லாம் விண்டர் முழுக்க நீ வீட்டுக்கு இருக்க போகிறீங்க, இதெல்லாம் நல்ல.
அதான் என்ன ஒவ்வொரு வருடம் வரணும்னு சொல்லுங்க. இல்லை
ஏ கட்டாயம் கட்டாயம். இப்போ வீடியோ பார்க்கலையே போன வருஷம் இப்படி நடந்தான்னு சொல்லி, அப்போ இந்த வருஷம் பார்.
ஏடிஎம் அந்த ஃபேஸ்புக் முழுக்க கதறது தெரியாது.
சொல்லுங்க, அப்படி உங்களோட பழைய மான்.
நாங்கள் சாவகச்சேரி ஹிந்து காலேஜ் நண்பிகள் 89ஆம் ஆண்டு 92 பேட்ச்.
ஓ
நாங்களும் எவ்ரி வருடம் ஒவ்வொரு வருடம் கனடாவில் உள்ள சாவகச்சேரி ஹிந்து காலேஜ் கெட்டுவதற்கு நான் தான் வரேன்.
ஆ ஆ ரைட் ரைட்.
இவையிலெல்லாம் இந்த வருஷம் தான் வந்திருக்கிறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் மட்டும் புள்ள குட்டிகளை வளர்த்து போட்டு வந்து நிற்கிறேன்.
இனி ஒரு வருஷம் பெருமினா.
இனி ஒவ்வொரு வருடம் அவர் வருவினா எங்களோட கெட்டுக்கதிரை பார்த்து தான் இங்கே எல்லாரும் செய்யணும் கனடாவில். நன்றி, வணக்கம்.
எப்படி கூழ் இருக்கு? நல்லா இருக்கு. ஆ சூப்பர்.
நல்லா இருக்குது.
ஓகே,
குடிக்கல என்ன மாதிரி.
நானும் குடிக்கணி தான். எப்படி இருக்கு? அங்கே நண்டெல்லாம் இருக்கு போலடாக்கு. அதாங்க சாவஜியிலேருந்து வந்ததா நண்டு. சரி, ஹலோ ஹலோ, எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கு கூழ்? நல்லா. Hello hello hello. Hi guys.
Jungle Man. Wait, restart. Okay, restart. Restart. Okay, fine, do it. Tarzan, Jungle Man, swinging on a rubber band, flip flop, broken.
How's it going in this party? Did you guys eat?
Good.
Huh? Yeah. What do you guys eat this morning?
And then apple.
Yeah.
Cool.
Cool? You like cool?
Yeah.
It's not spicy?
No.
Oh, good, good, good. All right.
Hindu காலேஜுக்கு வேலை போகுது இல்லைங்க.
சேனல் வச்சுருக்கீங்களா நீங்கள்? சொல்லுங்கள் அப்போ எப்படி?
நான் ஒரு ரைட்டர் தானே.
ஆ right right right.
Agani Suresh என்று, அகனி சுரேஷ்.
ஆ
நான் அகனி சுரேஷ் என்ற ஒரு யூடியூப் வச்சிருக்கேன். மற்றது சாவந்தி கிரியேஷன் என்று.
ஆ
இல்லை பாட்டுகள் நான் லிரிக்ஸ் எழுதி இசையமைப்பிச்சு இதுவரையில் ஒரு 51 பாட்டு செய்திருக்கிறேன்.
அப்லோட் பண்ணுறீங்க. ஆ right right right, good good.
ஒரு 18 நூல்கள் வெளியிட்டிருக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி. இது இப்போ நீங்கள் வேறு யார் எங்கட மீன் குஞ்சுகளை கொண்டு வரீங்க போலாங்க?
ஓம் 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 ஓம். நாங்கள் ஒரு டெவலப்மெண்ட் செய்து நாங்கள் இதில் வேன்
ஆ ரைட் ஆ ரைட் ரைட். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
Okay okay okay, thank you thank you thank you.
ஓ okay. நீங்களா சார்? நீங்கள் குறைய என்ன? ஆ மட்டன் போல என்ன பீஃபா?
ஈரல் ஈரல் இல்லை இல்லை மட்டும்.
இங்கேயோ ஈரல்.
சாவகச்சேரி இந்து கல்லூரி பழைய மாணவர் சங்கம் கனடா.
ம்
நாங்கள் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே இந்த சங்கம் ஆரம்பித்து நாங்கள்
அங்கே ஒரு பார் ஒன்று
ம்
பள்ளிக்கூடத்துக்கு எவ்வளவோ உதவிகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
வருஷத்தில் ஒரு முறை நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி எங்களோட பழைய மாணவர்கள், எங்களுக்கு மேலே கீழே உள்ள எங்களோட வகுப்பாக்கள், பழைய ஆசிரியர்கள், எங்களோட ஊராக்கள் என்று எல்லாரும் சேர்ந்து அந்த பொழுதை வந்து மிகவும் சந்தோஷமாக நாங்கள் கழிக்கிறோம். எங்களுக்கு இதில் வந்து சரியான ஒரு மகிழ்ச்சி எல்லாரையும் சந்திக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட நாங்கள் எங்களோட பேட்ச் ஆக்கள், நாங்கள் வந்து சாவகச்சேரி இந்து காலேஜில் 75 76 NCG batch. அதில் இந்த முறை கனபேர் ஸ்பெஷல் பேட்ச்.
ம் ஆ
இந்த முறை வந்து கனபேர் வரையலாம் போயிட்டு
அந்த பேட்ச் இப்போ வாங்க இயலாது.
அப்போ நாங்கள் எல்லாரும் அதில் சேர்ந்திருந்து இதை சந்தோஷமாக நாங்கள் கழிக்கிறோம்.
ஆ ம் வேறு அப்போ சாப்பாடுகள் எல்லாம் விடிய தாங்கி பின்னர்
சாப்பாடுகள் எல்லாம் காலம வெள்ளன நாங்கள் தோசை அப்பம் என்று சொல்லி கொடுத்த நாங்கள்.
ஆ
பேருந்து கூழ் காய்ச்சினது. கூழ் வந்து சைவ கூழ், மச்சக்கூழ் என்று புரிம்பு செய்தது.
ம்
பேருந்து மத்தியானம் சைவ சாப்பாடு, ஆட்டிறைச்சி, கோழி என்று எல்லாம் செய்த நாங்கள்.
ஆ ம்
வந்து இனி அது முடிய பாபக்யூ, ஃப்ரைஸ் அது எல்லாம் செய்ய போகிறோம்.
ஆ ஆ
அது முடிய பேருந்து நாங்கள் ரோஸ் பான் சம்பல் என்று அதுக்கு பிறகு கொடுக்க போகிறோம்.
ஓகே.
அது முடிய நாங்கள் விளையாட்டு நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்த போகிறோம்.
ம் ம் ம்
எல்லா வயதினருக்குமான விளையாட்டு நிகழ்ச்சிகள், கயிறிழுத்தல் போட்டி என்று நிறைய பதக்கங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம் கொடுக்கறதுக்கு.
ஆ
உண்மையிலேயே ஒரு மறக்க முடியாத நாள் எங்களுக்கு. இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு நிகழ்வை கொண்டாடுறது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான நாள்.
நன்றி நன்றி. மத்தியான சாப்பாடு இப்போ கூழ் முடிகிறதுக்கு இடையில.
நான் கூழ் குடிக்க இல்லை, காலமா சாப்பாடு சாப்பிட இல்லை.
ஆ right right ஆ right right ஆ okay okay.
நான் ஏர்லியா மட்டன் சாப்பிடுவேன்.
எப்படி இருக்கு அப்போ மட்டன் கறி?
சொல்லுவோம் அவட எங்கட சமையல் விற்பனர்களை பற்றி.
ஓகே
அவர்கள் ஃபேமஸ், கனடாவிலேயே ஃபேமஸான ஆட்களை வச்சு தான் நாங்கள் சமைக்கிறோம். நாங்கள்
ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றி.
தான் சாப்பிடணுமா?
உதவியாளர்
ஆ
ஃபேமஸ் ஆக்கள் தான் சாப்பிடணும்.
ஒவ்வொரு வருஷமும் சிறப்பு விருது கொடுக்கணும் எங்கட சமையல்காரர்கள்.
யார் எல்லாம் செஃப் மேர் என்ன? ஓகே.
ஃபேஸ்புக்கில் போகல.
இப்போ மதிய சாப்பாடு ஆரம்பம் ஆகிட்டுது. இதில் மட்டன் கறி, இங்கே உருளைக்கிழங்கு குழம்பு, கத்தரிக்காய் பால் கறி, இங்கே சோயா மீட் இருக்குது, பருப்பு இருக்குது, பைத்தங்காய் பிரட்டல் இருக்குது, சலாட், இதில் ரைஸ். இதில் சிறுவர்கள் ட்ராயிங்கிற பயணம் பேப்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் மரக்கறி வெட்டி கொண்டே இருக்கிறீங்க.
இப்போ பின்னேரம் கோழிக்கறிக்கு பண்றேன்.
ஆ right right right.
எப்படி இருக்கு கறி? எப்படி இருக்கு?
Super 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 super.
நிறம் எல்லாம் மணியாக இருக்கு. என்ன?
நல்லா இருக்கு. என்ன பாப்பா?
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். கடைசி.
ஆட்டுறச்சி நிறைய அள்ளி வச்சிருக்கிறேன்.
ஆ ஓ, இங்கே சேஃப் கொஞ்சம் களைப்பாடுற போட கையட்டி கொண்டு நிற்கிறோம்.
Final final last one.
ஆ okay.
வடிவன் போட்டு சாப்பிடுங்க.
ஓ ஏ இதில் கன சாப்பாடுகள் இருக்கு. எல்லாம் வெள்ளை ரைஸ், அங்கட குத்தரிசி, பூனை அரிசி, குத்தரிசி எல்லாம் இருக்கு. பைத்தங்காய் பிரட்டல், பருப்பு, சோயா மீட்,
இதுதான் அந்த மாதிரி
கத்தரிக்காய் பால் கறி.
கறி என்ன கத்தல் கறின்னு சொல்லலாம்.
இது என்ன சாமான்? இது பாவக்காய் குழம்பு.
இது ப்ராப்ளம்.
இங்கே ஆட்டுக்கறி, இங்கே உருளைக்கிழங்கு குழம்பு. இப்படியே
இது ஆட்டுக்காக தான் வந்தது. ஆடு இருக்கா? ஆடு இருக்கா? ஆடு இருக்கா?
எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா? நீங்கள் சமைச்சா மட்டும்? இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர்கர், சொசேஜ், ஹொட்டோக் அதுகளும் போட்டு கொண்டிருக்கிறோம். வணக்கம். இந்த சாவகச்சேரி இந்து கல்லுரி பழைய மாணவர் சங்கத்தின் ஒன்று கூடல் நல்லா போய்கொண்டிருக்கு. இதை பற்றி சொல்லுங்க நீங்கள்.
இது வந்து சாவகச்சேரி இந்து கல்லூரி பழையமான சங்கம் நான் நினைக்கிறேன் 90களில் ஆரம்பிக்கப்பட்டு 25 வருஷத்தையும் கடந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு.
ம் ம்
இது நான் 2000ல் இங்கே வந்ததில் இருந்து எவ்ரி இயர் முருகன் அண்ணன், ஸ்ரீ அண்ணன், யோகந்தி அண்ணன், தயா அண்ணன், போன ரவி அண்ணன் ஆக்கள் எல்லாருமே சேர்ந்து இதெல்லாம் செய்து கொண்டு ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வாரது.
ம்
எவ்ரி இயர் ஆகஸ்ட்னு சொன்னால் எங்களுக்கு இதுக்கு வந்து சந்தா தான் நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட முன்னுக்கு படித்தாக்கள் பின்னுக்கு படித்தாக்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறதுக்கு ஒரு களம், ரைட்.
ம்
இதுக்காண்டி காலம் 6 மணியிலேருந்து நிற்போம். காலம் 6 மணி பான் சம்பல் டீயோட தோசை, பிறகு அப்பம், பிறகு கூழ், பிறகு சோறு, பிறகு அடுத்தது கொத்து ரொட்டி, அப்படி என்று எல்லாம் அப்படியே போய்கொண்டிருக்கும். அப்போ ஆக்கள் வந்து வந்து ஆக்கள் ஆக்களாக மீட் பண்ணி கொண்டு போயினோம்.
ம்
சந்தோஷமாக இருக்கும். சாவச்சேரி மிசால மட்டும் சாவச்சேரி இந்த கல்லூரியில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ஒரு அப்படி ஒரு ஃபீலிங் இருக்கும். It is nice nice.
ம். அப்படி சாப்பாடு எல்லாம் சாப்பிட்ருப்பீங்கள் எப்படி?
சாப்பாடு அது சொல்லவே இல்லை. அண்டையிலேருந்து இந்த வரைக்கும் ஒரே இதுதான். அந்த கூழுக்கண்டு சொல்லி வார சனம் கொஞ்சம் இருக்குது.
ம்
கூழை மிஸ் பண்ணி போட்டோமேன்னு கவலைப்படுற சனம் இருக்குது. அப்புறம் ஆட்டுக்கறியை மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி கவலைப்படுற இருக்குது. அந்த காலங்காத்தால் உண்மையாக வந்து காலங்காத்தால் பிளேண்டியோட பானும் சம்பளம் சாப்பிட்றது இருக்குல்ல, அது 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 வேறு ரகம். என்ன அது அப்பம், விடிய அப்பம், அதெல்லாம் சாப்பாடெல்லாம் அப்படியே அந்த சுண்டி சுண்டி ஒரு அப்பளுக்கேற்ற சாப்பாடுகள் எல்லாம்.
அப்பம் முடிய அப்பம் தோசை.
டுசின்னு சொன்னால் அந்த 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 ஊருக்குரிய டுசி. நாங்கள் மீசாலைன்றோம், மட்டில் மட்டில் நாங்கள் சரசாலை எல்லோரும் தான் நாங்கள் தென்மாஜி பேசிக்க.
ஓ, எல்லாம் பக்கம். ஆ, அடுத்து நீங்கள் எலெக்ஷனில் நீங்கள் போறீங்க, அதை பற்றி ஒரு மக்களுக்கு சொல்லுங்க.
நான் வந்து இது இந்த மாக்கத்தில் இருக்கிறேன். நான் மாக்கம் போர்ட் 7 ஏரியாவில் கவுன்சில் பை எலெக்ஷன் வருது. அது ஏற்கனவே இருந்த மொனிட்டா நீதன் பிக்கரிங் புரூக்ளின் ஏரியாவில் எம்பியாக போனதால் வேக்கண்ட் வெற்றிடமாக இருக்கிறதால அதுக்கு ரன் பண்ணுறேன். ஆக்சுவலி நான் 2018லையும் ரன் பண்ணி அதில் நாங்கள் கொஞ்சம் ஒற்றுமை இல்லாமல் நாங்கள் பிரிஞ்சதால் அடுத்த வருஷம் 2022 ஒற்றுமையாக நான் சொனிட்டா நேத்தனுக்கு சப்போர்ட் பண்ணி அவள் வின் பண்ணதால் இப்போ அவனோட வேக்கன்சிக்கு நான் ரன் பண்ணுறேன். இந்த முறை அது போன முறை ரன் பண்ணி ஒரு 2000 ஓட்ஸ், இந்த முறை அதை விட கொஞ்சம் கூட எடுத்தால் வின் பண்ணலாம்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. 2000 ஓட்ஸ் போன முறை எடுத்தபடியாக இதுக்கு எனக்கு இந்த முறை வெற்றி வாய்ப்பு இருக்கிறபடியாக உங்களோட எல்லா இப்போ நீங்கள் உங்களோட ஏரியாவில் நீங்கள் இல்லாட்டிலும் அங்கே இருக்கிற எந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு நண்பர் ஒரு ஃபேமிலி ஆக்களுக்கு நீங்கள் என்ன சொல்லி உங்களோட ஒவ்வொரு தட்ட ஓட்டும் அது இம்பார்ட்டன்ட். நான்
ஐயா நிச்சயமாக என்ன தமிழருக்கு நாங்கள் தமிழர் தான் சப்போர்ட் பண்ணணும்.
மற்றது நான் இதில் வந்து இன்வால்வ்ட் ஆனது வந்து சும்மா இது ஒரு பதவிக்கான வேட்டை அல்ல. ஆக்சுவலி நான் 15 வருஷத்துக்கு முன்னே மாக்கத்தில் மூவ் பண்ண போது நாங்கள் அதில் நடக்கிற சின்ன சின்ன இஷ்யூவால் நாங்கள் சொல்லிக்க அங்கே இருக்கிறார்கள் ஒரு தரம் அதை லிசன் பண்ணல. அப்போ நாங்கள் பப்ளிக்கான நாங்கள் பொதுமக்கள் சொல்கிறத கேட்குறது அங்கே ஒருத்தர் தேவை. அதுக்காக தான் உண்மையாக நான் இதில் இறங்கினான். மற்றது நான் ஆக்சுவலி நான் ஒரு சிவில் இன்ஜினியர் அண்ட் ஆல்சோ இன்னும் ஒன்று இந்த ஒரு real estate brokerage owner too. அப்போ இந்த அனுபவங்கள் எனக்கு இந்த அதை விட நான் மாக்கத்துக்கு மூவ் பண்ணின நாளில் இருந்து மாக்கத்தில் சிட்டியோட இன்வால்வ் ஆகி சிட்டியின் சப் கமிட்டி அதுகளில் எல்லாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நான் மற்ற ரேட் பேயர்ஸ் அசோசியேஷன் மெம்பராக இருக்கிற அதுகளால் எனக்கு இந்த சிட்டியின் நடைமுறைகள் பழக்க வழக்கங்கள் எல்லாம் தெரியும். அப்போ எனக்கு அதோட ஒட்டி உறவாடி அதுகளை அந்த அதுகளை சட்டத்திட்டங்களை பழகி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த தொழில் ஒன்றும் புதுசாக இருக்காது, எனக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். அவ அனுபவம் மிக்க ஒரு ஆளை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது வெரி இம்பார்ட்டன்ட்.
நன்றி நன்றி.
வணக்கம்.
இங்கே வேறு அமைதியாக நிற்கிறார். அவர் தான் அதில் பிஸியாரன் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்டுகள் அதுகளெல்லாம் செய்துட்டு அவர் பின்னுக்கு நிற்பார், சிரித்து கொண்டு இருப்பார். ஆனால் முழு அலுவலும் முழு பொறுப்பும் அவர்கிட்ட கையில் இருக்குது. இந்த மீசாலை ஒன்று கூடல் என்றாலும் சரி, இந்த சாவகச்சேரி இந்து கல்லூரி பழைய மாணவர் சங்கத்தின் ஒன்று கூடல் என்றாலும் முழுமையாக நின்று செய்கிறது இவர் தான்.
நீங்கள் அந்த வீட்டு தோட்டம் போடால்.
ஆமாம் ஆமாம்.
என்ன மாதிரி நான் தான் வின் பண்ணுவேன்னு நீங்க நினைக்கிறீங்களோ? ஆ, வாழ்த்துக்கள்.
முயற்சி, அந்த நம்பிக்கை தான் உங்களை வின் பண்ண வைக்கும்.
நீங்கள் இந்த போட்டியில கலந்து வந்து நீங்கள் ஒரு கெத்தா இருக்கு. இதுல ஸ்போர்ட்ஸ்ல பங்கு விட்டாலே ஒரு கெத்து தானே. என்ன போங்க, தேசிக்கா விழுந்தால் நீங்கள் அதிலேயே திரும்ப வச்சு கொண்டு போங்க. நீங்கள் இங்க வர தேவையில்லை. ஓகே, நான் இந்த சைரன்.
பஸ்ல போங்க. ஆமாமா.
அப்புறம் வச்சு விடவோ எல்லாம் துளைச்சு தரவோ. அது அங்கே இருக்கு.
ஓடுது ஓடு ஓடு.
Okay, game over.
ஓ, குடிப்போம் குடிப்போம்.
இஞ்சி டீ இந்தாங்க.
ஆ, குடிப்போம். Thank you thank you thank you.
இஞ்சி டீ, இஞ்சி tea. அப்போதானே அது வடிவா படம் எடுப்பார். குடிச்சா தான் தெரியுமா இருக்கு. ஏனாக்கா ரெண்டு கையும் வேணுமா? ஓகே ஓகே.
மாதிரி எப்படி பிளேண்டியா பெஸ்டா?
நல்ல பிளேண்டி எல்லாம் பெஸ்ட். ஓ, இஞ்சி இஞ்சி இஞ்சி.
Good good good. நல்லா ஐஸ்கிரீம் போய் கொண்டிருக்கு.
கூடத்துக்கு எல்லோரும் வருங்க. நாங்கள் ஒரு நல்ல சிக்னலை நோக்கி கொண்டிருக்கோம். $5 தான் பெருசில்லை.
இங்கே இருப்பவர்கள் எல்லாம் இந்த சாவகச்சேரி இந்து கல்லூரியின் பழைய ஆசிரியர்கள்.
இந்து காலேஜுக்கு வந்த நான் அப்பொழுது மிஸ்டர் மகேஸ்வரன் பிரின்சிபலாக இருந்தவர். அப்போ 85ஆம் ஆண்டுலேருந்து 96ஆம் ஆண்டு.
தம்பி வழியா தம்பி கொஞ்சம் நின்று எடுக்கணும் இல்லையா? பெரிய ஒன்று வழியா விஐபிஸ் எல்லாம் பெரிய ஒன்று. கண்ணாடி போட்டு அப்படி ஓகே.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ஒன்று கூட கணக்கா செய்து கொண்டிருக்கிறோம். சரி உறவுகளே, இன்றைய இந்த சாவகச்சேரி இந்து கல்லூரி பழைய மாணவர் சங்கம் கனடா கிளை நடாத்திய ஒன்று கூடல் பற்றிய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canada Anna Vlog. நன்றி உறவுகளே.